நண்பர்களுக்கு வணக்கம். 2025 பிறந்ததுக்கு அப்புறம் CMBT bus ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம வரவே இல்லை. ஸோ CMBT bus ஸ்டாண்டில் இப்போ பிப்ரவரி மந்த்தும் வந்துருச்சு. ஜனவரி மந்த்து முடிஞ்சு பிப்ரவரி மந்த்து வந்துருச்சு. ஒரு மாதம் எப்படி போனதுனே தெரியல. உள்ள பேருந்துகளோட நிலவரம் என்ன அப்படின்றத போய் பார்க்கலாம். ஏதாவது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் தவிர்த்து வேறு ஏதாவது பிளாட்ஃபார்ம் ஆக்டிவாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணலாம். எத்தனை முறை வந்தாலுமே சலிக்காத ஒரு பேருந்து நிலையம்னா இந்த CMBT தாங்க. இதில் ஒரு கூடுதல் அப்டேட் என்ன அப்படின்னா, கிளாம்பாக்கத்தில் இருந்து, அதாவது வெளியூரில் இருந்து கிளாம்பாக்கத்துக்கு பேருந்துகள் வருது இல்லையா? உதாரணத்துக்கு திருச்சி, புதுக்கோட்டை, மதுரையிலேருந்து பேருந்துகள் வருது இல்லையா? அப்படி வர SETC, TNSTC பேருந்துகள் கோயம்பேடும் வருது. ஏன் வருது அப்படின்னா, அவங்களோட பணிமனை இங்கே இருக்குது, அதனால் இங்கே வருது. நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, கோயம்பேடுக்கு பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, மாதாவரத்துக்கு பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. உண்மைதான், அவங்கவுங்க டிப்போ இங்கே இருக்கிறதுனால இங்கே வர்றாங்க. உதாரணத்துக்கு அண்ணா நகர் டிப்போ அப்படின்னா கோயம்பேடு வந்துட்டு ரோஹிணி தேட்டர்லேருந்து கட் பண்ணி அப்படி அண்ணா நகர் போவாங்க. இல்லைனா சில பஸ்ஸுகள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி உங்களுக்கு பாரிஸ் டிப்போ இருக்குது, திருவொற்றியூர் டிப்போ இருக்குது. இந்த மாதிரியான டிப்போக்கள் பஸ்ஸு, டிப்போவை சேர்ந்த பஸ்ஸுகள் எல்லாமே இங்கே வருங்க. வழக்கம் போல் 1 2 தான் ஆக்டிவில் இருக்குது. பாதசாரிகள் நிறைய பேர் தூங்குறது இன்னும் குறையவே இல்லை. நிறைய பேர் தூங்குறாங்க, நல்ல விஷயந்தான். பயன்பாட்டில் இல்லாததை இவங்களாவது பயன்படுத்திக்கிட்டோம். இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்காத வரையிலும் சந்தோஷம்தான். இப்போ அப்படியே ஃபஸ்ட் அண்ட் செகண்டில் என்னென்ன ஊர்களுக்கு பேருந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடைகளுமே எதுவும் குறைஞ்ச மாதிரி இல்லைங்க. குறைஞ்ச மாதிரினா இருக்கிற கடைகள் அப்படியே இருக்குது. கூட்டம் இல்லை கடை எடுப்போம் அப்படின்லாம் கிடையாது, இருக்குது. வர்ற மக்களுக்கு இந்த கடைகள் போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளை வரவேற்கிறதே போலூர் ஆரணி பஸ்ஸு தான். ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் என்னென்ன பேருந்துகள் இருக்கும் அப்படின்றத ஒரு பேனர் மாதிரி வச்சுருக்கிறாங்க. Arani, Polur, Arani, Chennai Koyambedu, Chennai silk city to capital city, Arani to Chennai தான் சில்க் சிட்டி டு கேபிட்டல் சிட்டின்னு போட்டிருக்காங்க. ECR bus தாங்க எக்கச்சக்கம். கடலூர், பாண்டிச்சேரி, மரக்காணம், சென்னை, சிதம்பரம் பஸ் இருக்குது. அதான் ECR road பஸ்ஸுகள் தான் இங்கேருந்து எக்கச்சக்கம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலூர் சைடு போகிற பேருந்துகள்.
காரைக்கால், வேதாரண்யம், சிதம்பரம் ஏற்றி விட்டாச்சு. மயிலாடுதுறை. புது பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக விட்டுருக்காங்க. திருத்துறைப்பூண்டி. கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு. இது போனீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்துடும் பெங்களூர் பேருந்துகள். அவ்வளோதான். கடைசியாக ஒரு ப்ரைவேட் பஸ் நிற்கிது, ஸ்ரீகுமரன், மதுரவாயல், கோயம்பேடு. காலியாக தாங்க இருக்குது. இந்த லாஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா APSRTC, sorry KSRTC. அவ்வளோதாங்க. புதுசாக பேருந்துகள் அப்டேட் எதுவுமே இல்லை. அப்படியே திரும்பி வெளியில் போயிடலாம். புதுசாலாம் அப்டேட் எதுவுமே இல்லைங்க. இருக்கிற பேருந்துகள் தான், ஆல்ரெடி இருந்த பேருந்துகள் தான் எல்லாமே. Tiruttani Tirupati bus. Tiruttani Chennai to Tirupati via Tiruttani Saptagiri express. இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு திருப்பதி, திருப்பத்தூர், ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த ரோட்டு பஸ்ஸுகள் தான். AC coach Hosur. கூட்டம் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒவ்வொரு டிப்போலும் டைம் கீப்பர் போட்டு மெயின்டைன் பண்ணி பயணிகளை அனுப்பி வைக்கிறாங்க. எவ்வளோ காலியாக கிடக்கு பார்த்தீங்களா? காலியாக கிடக்கு. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, காரைக்கால், சிதம்பரம் இந்த பகுதியில் இருக்கிற ஈசிஆர் ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா சிஎம்பிடியை பயன்படுத்துங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமிங் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வராமல் பாருங்கள், ஒருத்தன் பஸ்ஸு தரமாக வராமல் பாருங்கள். கர்நாடகா பஸ்ஸு எப்படி வராமல் பாருங்கள்.
எப்படி விட்டுருக்கான் பாருங்க பஸ்ஸு, அம்பாரி ட்ரீம் கிளாஸ். ஓகே, நம்ம அப்படியே வெளியில் போக வேண்டியதான். ரொம்ப நாளாச்சு அப்படின்ட்டு தான் உள்ளே வந்தோம், பார்த்தோம். பெரிய லெவலெல்லாம் அப்டேட் கிடையாது, அதே தான், அதே பேருந்துகள், அதே பிளாட்ஃபார்மு, அதே எம்டி ஸ்டேஜு, பயணிகள் கூட்டம் அதே மாதிரி தான் இருக்குது. நண்பர்கள் யாராவது ரீசெண்டாக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த விழாவை இதோட முடிச்சுக்கிறேன்.